வணக்கம் நண்பா, கிணறு வெட்டும் தொழிலாளர். நம்ம வந்து டுவெண்ட்டி இட்டாச்சி கிரேன் மூலியமாக கிணறு வெட்டுறதை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம புதுசாக ஒரு வண்டி வாங்கியிருக்கோம். லென்த் ஆர்ம் வண்டி, மேலேருந்து ஐம்பது அடி வரைக்கும் எடுக்கும். அந்த வண்டி இப்போ நம்ம புதுசாக இறக்கியிருக்கோம்.
வீடியோ மூடிட்டு வாய்ஸ்.
பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம வண்டி பாருங்கள். சும்மா கம்பீரமாக வந்துட்டு இருக்குது. மேலேருந்து ஐம்பது அடி எடுக்கும். சுடு கிணறு விடுறதுக்கெல்லாம் எல்லாருக்கும் விவசாயத்துக்கு வர சிரமம் தான். வெறும் ஒரு வாரத்துக்குள்ளே ஐம்பது அடி கிணறு வெட்டி தர முடியும் இந்த வண்டி மூலிமா. ரேட்டும் கம்மியாக பண்ணித்தரோம். கிணறு வெட்டணும்னு ஆர்வம் உள்ள விவசாயிங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் மொபைல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தாறு எழுவத்தொம்போது எழுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று.